நண்பர்களே, நாக்கு வறட்சியாக இருக்குது, இதுக்கு இயற்கை வைத்தியம் சொல்லுங்கன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில், நாக்கு வறட்சியாக இருந்தால் என்ன காரணம்னா ரெண்டு காரணம். ஒன்று, உடம்புல நீர் சத்து குறைவாக இருக்குது. ரெண்டு, உடம்புல ஆக்சிஜன், காற்று, பிராணன் குறைவாக இருக்குது. இதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும், இரவு முழுவதும் சுத்தமான ஒரிஜினல் மண் பானையில் வைத்து பகலில் குடிங்க, நாக்கு வறட்சி சரியாக போயிடும். மண்பானை தண்ணி குடித்தா நாக்கு வறட்சி சரியாக போயிடும். ரெண்டாவது, நீர் காய்கறிகள், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கிங்காய், மேரக்காய், இது மாதிரி நீர் காய்கறிகளை சாப்பிட்லாம். தர்பூசணி, நீர் அதிகமாக இருக்கிற பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் சேர்த்திக்கிட்டாவே நாக்கு வறட்சி சரியாக போயிருங்க. அடிக்கடி இதெல்லாம் சேர்த்திக்கணும். அடுத்தது, தண்ணி குடிக்கும் பொழுது மெதுவாக குடிக்கணும். ரசித்து ருசித்து வாய் வச்சு குடிக்கணும். பாருங்க, தண்ணி குடிக்கும்போது பொறுமையாக மெதுவாக வாய் வச்சு குடிச்சிங்கன்னா நாக்கு வறட்சி சரியாக போயிடும். அடுத்தது, தண்ணி என்ன பண்ணணும், வாயில் ஊற்றிட்டு அனுமார் மாதிரி ஒரு நிமிஷம் வச்சுருக்கணும். தண்ணிக்குள்ளே நாக்கை மிதக்க வைக்கணும். அப்போ என்ன ஆகும், நாக்கு அந்த தண்ணியோட ஈரத்தில் நீர் அந்த தாகம் எடுக்குது இல்லைங்களா, இந்த வறட்சியாக இருக்கு இல்லையா, அது சரியாயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஒரு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் மெதுவாக உள்ளே முழுங்கிடணும். இந்த மாதிரி செய்யலாம். நாக்கு வறட்சினாவே காற்று உடம்புல கம்மியாக இருக்குதுங்க. ஏசி ரூம்லேயே இருந்தால் அப்படி தான் ஆகும். பெட்ஷீட்டு தலையோடு போத்தி படுக்கக்கூடாது, குப்புற படுக்கக்கூடாது, காத்தோட்டம் இல்லாத இடத்துல இருக்கக்கூடாது, கொசுவத்திகள் பயன்படுத்தக்கூடாது, தூசு குப்பை இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. காத்தோட்டம் முக்கியங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி மண்பானை, நீர் காய்கறிகள், பழங்கள், காற்றை ஒழுங்கு பண்ணுங்க, மெதுவாக தண்ணி குடிங்க, அனுமார் மாதிரி தண்ணியை வாயில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது இயற்கை முறையில் நாக்கு வறட்சியை நாம் குணப்படுத்திடலாம். ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healerbaskar. மேலும் விவரங்களுக்கு 9944221007 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க ஜிபே 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே மூலியமாக பண்ணலாம். ஜிபே முடியலன்னா ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் வாங்கி நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம்.
இயற்கை பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா aammi.com, AAMMII.comல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் 21 நாள் வீடியோ வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கலாம். ஃபேஸ்புக்கில் healerbaskar இணைந்திருங்கள். யூடியூப்பில் healerbaskar அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளேலிஸ்ட்டில் போய் நிறைய வீடியோ இருக்குது, பாருங்கள். டெலிகிராமில் @IMhealerBhaskarனு போட்டிங்கன்னா ஒரு சேனல் வரும், ஹீலர் பாஸ்கரின் சிந்தனைகள்னு. அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் படிக்கலாம். என்னுடைய ஆடியோ வீடியோ புக்கு எல்லாமே உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வேணும்னா onestone9mango@gmail.comக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் வரும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய அனைத்து ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் இலவசமாக 9 மொழிகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் ஃபிசிக்கலாக வேணும்னா நீங்கள் aammi.com, AAMMI.comல வாங்கிக்கலாம். இப்படிக்கு healerbaskar.